திட்டமிட்ட கொலை, கேதீஸ்வரன் குற்றவாளி, கைது செய்யப்பட வேண்டும்.
நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்துல முப்பது வருஷம் செத்து தான் போனாங்களே ஒழிய நாங்கள் ஒரு நாள் அழிஞ்சு போகல.
சார், உங்க விரட்டுக்கெல்லாம் நான் பயப்படுறேன் சரியோ? நான் நீதி
பாதையை மறைத்து பாதையை இடையூறு செய்து செய்தால் அது சட்டவிரோதமான குற்றமாகும். போலீசார் அதுக்கான தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டுகோள் ஏற்படும்.
எனக்காண்டி ஒரு உதவி செய்யுங்க, என்ன பத்திரமா கொண்டே வவுனியா வரைக்கும் விடுங்க.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணத்தில் சாவச்சேரியில் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையில். இந்த வைத்தியசாலை பிரச்சனை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்றைய பார்த்தீங்கன்னா டாக்டர் Ramanathan Archchuna வுக்கு வந்து பெரிய ஆதரவு தெரிவித்து வந்து மக்கள் வந்து கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபடணும். அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
மாபியாக்கள், மருத்துவ மாபியாக்கள், மருத்துவ மாபியாக்கள். நன்மை செய்தவருக்கு நன்மை செய்தவருக்கு நன்மை செய்தவருக்கு வேண்டும் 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 வேண்டும்.
வீதி மறியல் ஆரம்பிச்சிருக்கு. பாருங்க, போராட்டம் அமைதியாக இருந்தது. இப்போ வந்து வீதி மறியலாக ஆரம்பிச்சிருக்கு, மாறி பார்ப்போம்.
தயவு செய்து பொதுமக்கள் இந்த போலீசாரின் அறிக்கையை கவனத்தில் கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுக்கு நாட்டின் உரிமையை பாதுகாக்க வேண்டும், சட்டத்தை மேம்படுத்த வேண்டும். ஆகையால் இந்த வழியை மறைத்து நீங்கள் உங்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் செய்வீர்களானால் அது சட்டவிரோதமான குற்றமாகும். ஆகவே உங்களுக்கு இருக்கின்ற உரிமைகள் இந்த பாதை ஓரத்தில் இருந்து ஒதுங்கிலிருந்து உங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிக்க தெரிவிப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கின்றது. பாறையை பாதையை மறைத்து பாதையை ஆஹ் இடையூறு செய்து செய்தால் அது சட்டவிரோதமான குற்றமாகும். போலீசார் அதுக்கான தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டி மேற்பட்டு வேண்டுகோள் ஏற்படும். ஆகவே தயவு செய்து இதை கவனத்தில் கொண்டு பாதை ஓரத்திலிருந்து ஒரு புறத்திலிருந்து உங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் ஆஹ் இருக்கின்றது. ஆகவே அதை கடைபிடிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் போலீசாரினால் கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். நன்றி.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். மூடாதே, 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 மூடாதே.
பார்த்தீங்கன்னா ஸ்ரீதரன் நம்பி அதை காய்ச்சி கொண்டு பார்ப்போம்.
எங்களுக்கு உடனடியாக உடனடியாக அர்ச்சனான அர்ச்சனான ரான்சரை நிப்பாட்டணும். அர்ச்சனான ரான்சரை நிப்பாட்டி கேதீஸ்வரனை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். கேதீஸ்வரன் திருடன், திருடன், கேதீஸ்வரன் திருடன்.
பார்த்தீங்கன்னா இப்போ சிறுவர் நம்பி காய்க்க போகிறார்.
சுயாதீனமான ஒரு விசாரணை நடத்தப்பட வேணும். சுயாதீனமான விசாரணை இது மக்களுக்கு எல்லாம் தெரிய வேணும். இந்த விசாரணையின் போது யார் மருந்து ட்ரக் மாஃபியாக்களோ அல்லது வேறு ஏதும் இதில் தொடர்பு இருக்கோ, இதுக்கு மேற்கொண்டு அரசியல்வாதிகள்ன்ற தொடர்பு இருக்கோ, இல்லாட்டி வேறு யார்ட்டையும் தொடர்பு இருக்கோண்டு இதை சரியான முறையில் அரசாங்கம் இதுக்கான நடவடிக்கை எடுத்து இதுக்குரிய ஆளுமைகளை வச்சு அந்த தேர்வு எடுக்கும்.
ஏன் இவ்வளவு நாளும் அந்த பிரசவம் நடக்கல? ஏன் நடக்கல? திட்டமிட்ட கொலை, திட்டமிட்ட கொலை. கேதீஸ்வரன் குற்றவாளி, கைது செய்யப்பட வேண்டும். மாகாண பணிப்பாளர் கேதீஸ்வரன் ஒரு பெரிய குற்றவாளி, அவர் ஒரு கொலையாளி. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஆக்சிடென்ட் பட்டு போய் செத்தாக்கள் அவ்வளவு சாவுக்கும் இவர்கள் காரணம். இந்த கொலையாளிகளை அரசாங்கம் கைது செய்ய வேண்டும். இந்த ஆஸ்பத்திரிக்கு வழங்கப்பட்ட பதினேழு மில்லியன் டாலர் பெறுமதியான இயந்திரம் இங்க இருந்து மந்திய ஆஸ்பத்திரிக்கு மாற்றப்பட்டிருக்கு. என்ன மாற்ற முடியும்? இங்க இருந்த ஓட்டை என்னென்ன பூட்டினீர்கள்? அரசாங்கம் எங்களை கட்டி தந்தது. அரசாங்கம் இங்க ஆக்சிடென்ட் போட் கட்டி தந்திருக்கு. ஆக்சிடென்ட் போட்டா பூட்டி இருக்கிறீங்க. யாரு உங்களை பூட்ட சொன்னது? அந்த அதிகாரம் உங்களுக்கு யார் தந்தது? நீங்கள் மக்களுக்கு சேவை செய்தால் உங்களுக்கு வரி பணத்தில் இருந்தால் சம்பளம், அதுல இருந்தால் உங்களுக்கு வாகனம், வரி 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 விலக்கு வாகனம். நாங்கள் வரி கட்டி போட்டு பெட்ரோலும் இல்லை மண்ணெண்ணும் இல்லாமல் ரோட்ல நிற்கிறோம், மருந்து இல்லாமல் சாகுறோம். மக்கள் என்ன ஆடு மாடா விட முடியாது. ஒன்றில் சட்டம் இவர்களை கைது செய்ய வேண்டும், அல்லது மக்கள் சட்டத்தை கையில் எடுத்து வீதியில் வாங்குவார்கள். இதுக்கு நீங்கள் எதிர்கொள்ள தயாராக இருங்கோ. ஒரு காலம் மக்கள் பொறுமையா இருக்க மாட்டார்கள். எல்லாத்தையும் பொறுத்து விட்டோம். இனி பொறுக்க இடமில்லை. மக்களால் இனி பொறுக்க முடியாது. நாங்கள் தாங்க முடியாத துன்பத்தில் அங்கே வந்திருக்கிறோம். சுகர் பேஷண்ட் மயங்கி விழுந்து சாவச்சேரி யாழ்ப்பாணத்துக்கு போக கேட்கிறேன். சாவச்சேரியில இருந்து வாரீங்கள், அப்ப ஆறுதலா இருங்கோட்டு. அங்கே இருக்க டாக்டர் மற்ற மனநிலை எப்படி இருக்கு? சாவச்சேரி மக்கள் இல்லையா? சாவச்சேரி இலங்கைக்குள் இல்லையா? இல்ல இல்ல.
அரசாங்கத்தின் சகல வேலையை என்ன ஆர்ப்பாட்டம் என்னன்னு தெரிஞ்சு கொள்ளுங்க. அரசாங்கத்தின் செயல்பாடை இடநிறுத்துறதா மக்களின் வேலை. அதை செய்தாதான் அரசாங்கம் அடுத்த நடவடிக்கை எடுக்கும்.
அரசியல் பிரச்சனை இல்லைன்னு, இது வந்து மருத்துவ பிரச்சனை. நீங்க அரசியல் இதுக்குள்ள கொண்டுறாங்க. அரசியல் பிரச்சனை ஆனா சொல்றேன் இது இது வந்து எங்களோட உயிர் பிரச்சனை தான் நாங்க கதைக்கிறோம்.
அரசாங்கம் தானே மருத்துவருக்கு கடிதம் எழுதியிருக்கு, இப்போ மாறி போக சொல்லி.
இதுல தேவையில்லாத அரசியலை கொண்டு வராங்க.
சரி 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 சரி, எல்லாம் கரையா போங்க, கரையா போங்க.
எங்கட வரி பணத்துல சம்பளம் எடுக்கிறேன் சார். இந்த விரட்டுக்கெல்லாம் நான் பயப்படுறேன் சரியோ? நான் நீதிக்கு
ஆக்ஷன் ஓட்டையே மூடியாச்சு. ஆக்ஷன் ஓட்டை மூடினா சர்ஜரி என்னத்துக்கு? தியேட்டரே இல்லையா என்ன? தியேட்டருக்கு வந்து சாமான் இல்ல, மெஷின் இல்ல, மோட்டர் ஜெனரேட்டர் இல்லை, எல்லாம் போட்டுது. ஆனா டாக்டர் இருக்கிறார், அவருக்கு வேலை வழி இல்லை. அவர் விடிய சைன் பண்ணுவார், பின்னாம சைன் பண்ணுவார், சம்பளம் எடுப்பார், அவர் போவார்.
இந்த வரைக்கும் ஒரு போலீஸ் பாதுகாப்பு கேட்கல. என்னட்ட வந்து கேட்கல, போலீஸ் பாதுகாப்பு ரெண்டு தர உண்டு. நான் சொன்னான் அந்த போலீஸ்காருக்கு என்ன ரெண்டு பேரும் பாதுகாப்பு போடுவோம். என்ன நாங்க யாழ்ப்பாணத்துல நான் நிக்கிறது சவுத்துல இல்ல, கொழும்புல இல்ல, நான் நிக்கிறது யாழ்ப்பாணத்துல. முப்பது வருஷம் செத்து தான் போனாங்களே ஒழிய நாங்க ஒரு நாள் அழிஞ்சு போகல. எனக்காண்டி இதுல நின்ற எல்லாருக்குமே நான் ஒவ்வொரு ஒரு ஆளா வந்து வீட்டுல கதைச்சு, இந்த கிட்டத்தட்ட இந்த போன்ல ஒரு ஐம்பதாயிரம் மிஸ் கால் இருக்குது. ஒவ்வொரு ஒரு ஆளா வீட்டுல வந்து நான் கதைச்சு உங்களுக்கு நன்றி கூறி நான் போவேன். எனக்காண்டி ஒரு உதவி செய்யுங்க, என்ன பத்திரமா கொண்டே வவுனியா வரைக்கும் விடுங்க. போலீஸ்கிட்ட கேட்கல, பத்திரமா கொண்டு விட சொல்லி உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன். நான் பார்லிமெண்ட் போய் என்ன அரசியல் இவருக்கெல்லாம் கேட்கல. நான் டாக்டராவே சாகணும்னு ஆசைப்படுறேன். நான் டாக்டரா இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். என்ன இருபத்தஞ்சு வருஷம் சிஸ்டத்துல இருப்பேன் மச்சான். சரிதானே? நான் இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். ஒரு நாளைக்கு ஒரு டாக்டர் விட்டு போட்டு போய் பிரைவேட்ல செய்ய மாட்டேன். இதுல நான் இங்க உயிரோடு இருக்கும் வரைக்கும் அது நடக்காது. செத்தா இது நான் போய் கங்கா செத்தா பொடியை கொண்டு சாவச்சில் நடுவுல வச்சிருக்கணும், வேற ஒருத்தரையும் கொடுக்க கூடாது. சரிதானே?
அப்படியெல்லாம் நடந்தால்
அப்ப ஒருத்தரும் ஒரு சின்ன போலீஸுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது.
உங்களுக்கு நேரடி அழைப்பு வந்து வர சொல்லு.
நீங்களா எனக்கு பாதுகாப்பு தந்து போக விடுங்க.
உங்களுக்கு நேரடி அழைப்பு வந்ததா? வேற அந்த ஒன்று போறீங்களா?
என்னென்ன உண்மையாவே அப்போ
இல்லாட்டி நேரடியா உங்களுக்கு அழைப்பு வந்ததா இல்ல வேற யார் வந்து போறீங்களா?
ஒரு பிரச்சனையும் இல்ல. எனக்காண்டியடா போலீஸோட சப்போர்ட் பண்ணுங்க. அவன் எங்கட உண்மையாவே அவன் என்னடா
உங்களுக்கு பார்லிமெண்ட் வந்து அழைப்பு வந்து நேரடியா வந்ததா இல்ல உந்துதல்ல வந்ததா?
ஒரு உண்டுல அடே உண்டுல இருந்து பாருங்க. இந்த மூணு நாள்ல நான் போயிருப்பேன், அப்படியே போயிருப்பேன். முடிஞ்சா செய்வேன்னு சொன்னாண்டா. வேணுமெண்டா போய் வீடியோ எடுத்துப்பார், நான் கொடுத்த பேட்டி எடுத்துப்பேன். யாழ்ப்பாணம் தமிழ், அதனால நான் சொன்னேன்.